இன்னைக்கு முழங்கால் வலிக்கும் குதிங்கால் வலிக்குமான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இந்த மாதிரி படுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு முழங்கால் வலிக்கான எக்ஸசைஸு. முழங்காலுக்கு அடியில் துண்டை மடக்கி வச்சு 10 எண்ணுற வரைக்கும் அமுத்துறது விடுறது. அதுக்கு பேர் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸு. துண்டு வந்து ரொம்ப பெருசாக இவ்வளோ உயரம் இருக்க தேவையில்லை, சுருட்டி வைக்கக்கூடாது. மடக்கி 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 இவ்வளோ தான் இருக்கணும். ரெண்டு கை சேர்த்தா எவ்வளோ வருது உயரம், அந்த மாதிரி சின்ன உயரத்தில் வலது முழங்கால் கடியிலையும் இடது முழங்கால் கடியிலையும் வச்சுட்டு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு முழங்கால் வலியை பற்றி சொல்லிடுறேன். முழங்கால் வலிங்கிறது மோஸ்ட்லி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், நீ முட்டி தேய்மானமாக இருக்குது. முழங்கால் வந்து தேஞ்சு போய் அதனால் இடைவெளி கம்மியாகி அதனால் உராய்வு ஏற்பட்டு இன்னும் தேய்மானம் அதிகமாகி கரக்கரக்குன்னு கிரிப்டேஷன் சவுண்டோ வலியோ வர்றது, குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலிக்கிறது, குந்த வச்சு உட்கார முடியறதில்ல, குந்த வச்சுன்னா ஸ்குவாட் பண்ண முடியறதில்ல, கீழே சமணங்கால் போட்டு உட்கார முடியறதில்ல, படி ஏறி இறங்குறப்போ வலி, மலை ஏறுறப்போ ஒரு மாதிரி இந்த மாதிரி ரேம்ப் மாதிரி இருக்கிறது ஏறுறப்போ, ட்ரெட்மில்ல நடக்கிறப்போ வலி, அதை தவிர வீட்டுக்குள்ளே நடக்கிறதே கடைசியாக வலி ஆகி அப்புறம் சுத்தமாக நடந்தாலே வலிங்கிற மாதிரி முத்தி போனால் அப்படி ஆயிடுது. இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டுக்குள்ளே டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்ல எல்லாம் வந்து வெறுங்காலில் நடக்கக்கூடாது. வெறுங்காலில் நடந்தால் குதிங்கால் வலி, முழங்கால் வலி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஒரு தடவை நம்ம வெயிட்டை கீழே ஊன்றப்போ கால் நம்ம வெயிட் மாதிரி 3 மடங்கு ஷாக் உள்ளே இறங்குது. அப்படின்னா நம்ம வெயிட் 70 கிலோனா 210 கிலோ ஷாக் அங்கே இறங்கும். அதனால் என்ன ஆகுதுன்னா உள்ளுக்குள்ளே பயங்கரமாக தேய்மானம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் குதிங்கால் வலியும் முழங்கால் வலியும் வருது. குதிங்கால் வலி வந்து காலையில் எந்திரிச்சா ஊன முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து எந்திரிச்சா ஊன முடியல, வலிக்குது, அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். முழங்கால் வந்து குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலிக்கிறது, அப்புறம் கிரிப்டேஷன் சவுண்டு கணக்கணக்குன்னு வர்ற சிம்டம்ஸ் இருக்கும். இப்போ நான் எக்ஸசைஸ்க்குள்ளார போகிறேன். வலது முட்டிக்கடியில் துண்டை வலது முழங்கால், வலது நீ, ரைட் நீ கடியில் துண்டை மடக்கி வச்சுட்டு, சின்னதாக தான் மடக்கி இருக்கணும், மடக்கி தான் இருக்கணும், சுருட்டி இருக்கக்கூடாது. வச்சுட்டு வலது முட்டியை கீழே அமுத்துறேன். உங்கள் பார்வைக்கு தெரியாது தான். ரைட் நீயை அமுத்துறேன். ரைட் நீயை தவிர மற்றதெல்லாம் ரிலாக்ஸாக இருக்கணும். ரைட் நீ, வலது முழங்கால கீழே அமுத்துறேன். 1, 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 4 1 2 3 4 5 6 7 8 9 10. 4 1 2 3 4 5 6 7 8 9 10.
5, 1 2 3 4 5 6 7 8 9 10, 5, 1 2 3 4 5 6 7 8 9 10. நான் அமுத்துறப்போ இப்படி கீழே அமுத்துறேன், விடுறப்போ இப்படி தூக்குறது இல்லை. ரைட் நீயை பாருங்கள், இப்படி தூக்குறதெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் தூக்கிடாதீங்க, ஜஸ்ட்டு விடணும். அப்படி தூக்குனா வலி அதிகம்தான் ஆகும், குறையாது. அமுத்துறேன், அப்புறம் விடுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்தது 6, 1 2 3 4 5 6 7 8 9 10, 6, 1 2 3 4 5 6 7 8 9 10, 7, 1 2 3 4 5 6 7 8 9 10, 7, 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி லெஃப்ட்டு லெக்கு, லெஃப்ட்டுக்கு செய்கிறேன் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10, release. 1 2 3 4 5 6 7 8 9 10, 2, 1 2 3 4 5 6 7 8 9 10, release. 1 2 3 4 5 6 7 8 9 10, 3, 1 2 3 4 5 6 7 8 9 10, 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி வலது காலுக்கு 7, இடது காலுக்கு 7. இது 7 தடவை தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் இந்த எக்ஸசைஸு 3 7 தடவை 21 தடவை பண்ணலாம், 10 7 தடவை 70 தடவை பண்ணலாம், அதுக்கு மேலேயும் செய்யலாம். இந்த ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் மட்டும் அன்லிமிட்டெட் டைம் செய்யலாம், அதாவது லிமிட்டே கிடையாது, அந்த அளவுக்கு செய்யலாம். சரிங்களா? இது வந்து முழங்கால் வலிக்காக சொல்லியிருக்கேன். அதே முழங்கால் வலிக்கும் அண்டு குதிங்கால் வலிக்கும், முழங்கால் வலிங்கிறது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, குதிங்கால் வலிங்கிறது பிளான்டார் ஃபேசைட்டிஸ் ஆர் கால்கேனியல் ஸ்பர். குதிங்காலில் நீர் கோர்த்துக்கிறது, இல்லைன்னா குதிங்காலில் எலும்பு வளர்றது, அதுக்கு ஒரு எக்ஸசைஸ் இப்போ நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி, அதாவது மேலே ஸ்ட்ரெச் பண்ணி இந்த மாதிரி பிளான்டார் ஃப்ளெக்ஷன், இதுக்கு பேர் ரிலாக்ஸு, இதுக்கு பேர் டார்சி ஃப்ளெக்ஷன். இந்த மாதிரி டார்சி ஃப்ளெக்ஷன் ரெண்டு கால்லையும் ஸ்ட்ரெச் பண்ணி 1 2 3 4 5 6 7 8 9 10, அப்புறம் ரிலாக்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10, திரும்ப 1 2 3 4 5 6 7 8 9 10, திரும்ப 1 2 3 4 5 6 7 8 9 10, 3, 1 2 3 4 5 6 7 8 9 10, relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சிங் மாதிரி பண்ணணும். இதை தவிர இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி அப்புறம் அடுத்தடுத்த எக்ஸசைஸ் பண்ணணும். ஆனால் இதில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இப்படி முழங்கால் வலி, குதிக்கால் வலி இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கலாம், உலகத்தில் எங்கே இருந்தாலும். அதுக்கப்புறம் ஆன்லைனில் நம்ம ஒரு 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் 1 to 1, ஒரு பேஷண்ட் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் அந்த மாதிரி நாங்கள் சொல்லி தந்துட்டுருக்கோம். நானும் என்கிட்ட ஒரு 21, 21 physiotherapy doctor வேலை பார்க்குறாங்க. 16 பேர் லேடி டாக்டர், ஃபீமேல் ஃபிசியோதெரபிஸ்ட், அஞ்சு பேர் மேல். நாங்கள் 24 ஹவர்ஸ் அதை நடத்துகிறோம். ஏன்னா நிறைய நாட்டிலேருந்து பேஷண்ட்ஸ் வர்றதுனால, சரி எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கட்டும்ன்ட்டு 24 ஹவர்ஸ். அதில் 16 மணி நேரம் நானே இருப்பேன். காலையில் 6லேருந்து நைட்டு 10 வரைக்கும் 16 மணி நேரம் நான் அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லேயே இருந்துகிட்டே இருப்பேன். ஸோ கன்சல்ட் பண்ணுறது, எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணுறது, க்யூர் ஆனவங்கக்கிட்ட நான் நல்ல ரிவ்யூ வாங்குறது, இது மாதிரி அது நல்லா போயிட்டுருக்கு. யாருக்கு வேணும்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். This Prakash Physiotherapist.